Find the simple interest of the principal Rs 35,500 at 10% per annum for 3.5 years அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ ரூபாய் 35,500க்கு ஆண்டுக்கு 10% வட்டி விகிதத்தில் 3.5 ஆண்டுகளுக்கு தனி வட்டியை காண்க அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ இதில் வந்து 35,500ங்கிறது அசல்.
ஸோ இந்த கொஷினில் வந்து 35,500 வந்து பிரின்சிபல், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 10%, டைம் பீரியட் வந்து 3.5 years. So இதை வச்சு நமக்கு வந்து ஒன் இயருக்கு ஆன இன்ட்ரெஸ்ட் வந்து 10% அப்படின்னா வந்து என்ன வரும் அப்படின்னா 35,000, ₹3,550 வரும் ஒன் இயருக்கான interest, one year interest. So இதை வச்சு நம்ம வந்து த்ரீ அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கு கால்குலேட் பண்ணுறோம். த்ரீ அண்ட் ஆஃப் இயர்ஸ் அப்படிங்கிறது என்ன ஆகுனா, 3 into 3 into 2 is equal to 6, 6 plus 1 7, 7 by 2 அப்படின்றது எழுதலாம் நம்ம. ஸோ இதை வந்து multiply by ₹3,550 into 7 by 2 அப்படின்னு போட்டோம்னா நமக்கு த்ரீ அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கிடச்சிரும். ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா, இதை அப்படியே நான் வந்து கேன்சல் பண்ணிக்கிறேன். முப்பத்தி நாலுனா 17, பதினஞ்சுனா, பதினாலுனா ஏழு, பத்து, அஞ்சு, செவனால் பெருக்குனா 35, 3, 7 sevens are 49, 52, 52க்கு 5, 7 sevens are 49, 54, 4, 5, 1 sevens are 7, 7, 12, ₹12,425 தான் வந்து இது என்னோடய ஆன்சர்.